ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நான் சென்னைக்கு அருகிலுள்ள குரோம்பேட்டை வைஷ்ணவ கல்லூரியில் பி காம் இறுதி ஆண்டு படித்து வருகிறேன். அன்னையை நாங்கள் எங்கள் வீட்டில் பிரதி செவ்வாய்தோறும் வழிபாடு செய்து வருகிறோம். நான் பத்தொன்பது எண்பத்தி நான்கு இல் இரண்டு தேறிய பிறகு கல்லூரியில் சேர விரும்பினேன். ஆகையால் என் தந்தையார் சென்னையில் உள்ள பெருவாரியான மகளிர் கல்லூரிகளுக்கு விண்ணப்பபாரம் வாங்கி அனுப்பி வைத்தார். ஒன்றில் இருந்தும் பதில் வரவில்லை. கல்லூரிகள் திறந்து ஒன்று மாதத்திற்கு சற்று அதிக நாட்கள் ஆயின. பாடங்களும் ஆரம்பித்துவிட்டனர். நானோ தூண்டில் புழுவைப் போல் துடித்துக் கொண்டிருந்தேன். என்னோடு வாசித்த என் சிநேகிதிகள் பலர் கல்லூரியில் சேர்ந்து விட்டனர். நமக்கு இடம் கிடைக்கவில்லையே என்று மிகவும் வருந்தினேன். பி காம் வகுப்பிற்கு இடம் கிடைப்பது கடினம். காரணம், மற்றவைகளில் இருப்பது போல் பல பிரிவுகள் இதில் இல்லை. அம்மாவிடம் தினந்தோறும் அழுது வேண்டிக் கொண்டே இருந்தேன். தாயே, எவ்வளவோ சித்தாடல்கள் புரிகின்றாயே, எனக்கு கல்லூரியில் ஒரு இடம் வாங்கித் தரக்கூடாதா என்று வேண்டிக் கொண்டே வந்தேன். வசதியும் வாய்ப்பும் இல்லாதவர்களுக்கு அம்மாவைத் தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? ஒருநாள் என் கனவில் ஒரு வெள்ளை நிற கார் எங்கள் வீட்டின் முன்பு வந்து நிற்கிறது. அடிகளார் அந்த காரில் இருந்து இறங்கி எங்கள் வீட்டிற்குள் நுழைகிறார். நாங்கள் எல்லோரும் அவர் காலில் விழுந்து ஆசி பெறுகிறோம். அப்பொழுது அடிகளார் என்னை பார்த்து, கல்லூரியில் உனக்கு ஒரு இடம் ரிசர்வ் செய்தாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார். மறுநாள் என் தந்தையாரிடம் நான் கண்ட கனவைப் பற்றிக் கூறினேன். அப்பொழுது கல்லூரிகள் திறந்து பாடம் நடந்து கொண்டிருக்கின்றன, இப்பொழுது உனக்கு எப்படி இடம் கிடைக்கும் என்று கூறினார். என் தந்தையாரும் அன்னையின் மீது பக்தி உள்ளவர். ஆகையால் மறுநாள் குரோம்பேட்டை வைஷ்ணவ கல்லூரிக்குச் சென்றார். அங்கு பி ஏ வகுப்பு சேர்ந்துவிட்டேன். என்றாலும் என் மனம் நிம்மதி அடையவில்லை. எனக்கோ பி காம் சேர்ந்து படிக்க ஆசை. அதற்குப் பிறகு என் கல்லூரியில் மாலை நேரங்களில் பி காம் வகுப்பு நடத்த ஈவினிங் காலேஜ் மாணவிகளைச் சேர்த்தனர். அதிலும் எனக்கு இடம் கிடைக்கவில்லை. பிறகு அம்மாவை வேண்டிக் கொண்டு சம்பந்தப்பட்ட ஆசிரியை போய் பார்த்தேன். இப்பொழுது பி காம் மாலை நேர வகுப்பில் இடம் இல்லை என்று கூறினார்கள். நான் வருத்தத்தோடு நின்றிருப்பதைப் பார்த்து, நாங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தை ஐந்து இடங்கள் கூடுதலாக மாலை நேர பி காம் வகுப்பிற்கு கேட்டிருக்கிறோம். அங்கிருந்து பதில் வந்தால் பார்க்கலாம் என்றார்கள். அதற்கும் கடும் போட்டி இருப்பதாக கூறினார்கள். பிறகு இரண்டு நாட்கள் கழித்து பார்க்கும்படி கூறினார்கள். அதன்படி இரண்டு நாள் கழித்துச் சென்றவுடனே என்ன ஆச்சரியம், என்னை பி காம் வகுப்பில் சேர்த்துக் கொண்டார்கள்.
அம்மா என் வேண்டுதலை ஏற்று அருள் புரிந்திருக்கிறார்கள். அந்த ஆண்டுதான் பி காம் வகுப்பிற்கு மாலை நேரேர் வகுப்பு வேண்டும் என்று நினைத்தார்கள். அடுத்து வந்த ஆண்டுகளில் அந்த மாலை நேர வகுப்பு நடத்தவில்லை. எங்கள் குழுதான் இறுதிக்குழு, இனியும் நடத்தப் போவதில்லை என்று கல்லூரியில் கூறிவிட்டார்கள். அந்த ஆண்டு மாலை நேர வகுப்பையும் திறந்து அதிலும் ஐந்து இடங்கள் அதிகமாக பெற்று நான் அதில் சேர்ந்து படிப்பதற்கு ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அதையும் என் கனவிலே அடிகளார் வடிவில் முன்கூட்டியே அறிவித்த இந்த நிகழ்ச்சியை எண்ணி எண்ணி சித்தாடி கருணை பொழியும் இந்த மருவத்தூர் தாயை, மகிழும் வரம் தந்த தாயை, என் மனங்குளிர வைத்து அம்மாவை போற்றுகின்றேன். ஓம் மனக்குறை போக்குவாய் போற்றிவோம். ஓம் வேண்டும் பொருளை தருவாய் போற்றிவோம். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.